தமிழ்நாட்டில் இந்த தமிழ் வழி கல்வி கட்டாய பாடமாக்க வேண்டும் என்பதில் நான் நான் அதில் வந்து உறுதியாக இருக்கிறேன். அந்த கருத்தில் உறுதியாக இருக்கிறேன். அடுத்ததாக ஜனவரி இருபத்தி ஐந்து வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணி ஒன்று சென்னையில் நடத்த வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. காரணம், சென்ற ஆண்டும் நாம் அதை நடத்தினோம். வள்ள சென்னை மெரினா கடற்கரையில் திருவள்ளுவர் சிலை வரை நடந்து சென்று திருவள்ளுவருக்கு மாலை அணிவித்து அந்த மொழி உரிமை அந்த நாளை நாம் வந்து நினைவு கூற வேண்டும். அன்று தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்குவது குறித்தும், மத்திய அரசு அலுவல அலுவலகங்களில் தமிழ் மொழியை கட்டாயமாக பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்தும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திய அரசு ஆவணங்களில் அது நாணயமாக இருக்கட்டும், அல்லது ரூபாய் நோட்டுகளாக இருக்கட்டும், அஞ்சல் தலைகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதில் தமிழ் மொழி இடம்பெற வேண்டும் என்கின்ற கருத்தை முன்வைத்தும் நாம் அந்த பேரணியை நடத்த வேண்டியிருக்கிறது. அதுக்கப்புறம் என்னுடைய ஒரு நீண்ட நாள் ஒரு கோரிக்கையாக நாங்கள் இதை முன்வைத்தே வந்திருக்கிறோம். தமிழ் மொழிக்கான ஒரு பொதுவான கொடியை ஒன்று உருவாக்க வேண்டும் அப்படிங்கின்ற ஒரு சிந்தனை இருந்து கொண்டிருக்கிறது. கன்னட மக்களுக்கு தமிழ்நாடு அவங்க தேசிய இனத்துக்கு அவர்களுக்கு ஒரு கொடி இருக்கிறது. அந்த கொடியை முன்னிலைப்படுத்தி அவர்கள் இவ்வளவு காலம் பல போராட்டங்களை நடத்தி வந்திருக்கிறார்கள். இன்னும் கேட்டீர்கள் என்றால் அவர்களுக்கு வந்து அந்த கன்னட உற்சவ் என்கின்ற அந்த ஒரு நாளை அன்றைக்கு அனைத்து அரசு அதிகாரிகளும் ஒரு கொடியை அவர்களே வந்து ஏற்றுகிறார்கள். அரசு அலுவலகங்கள், கல்லூரிகள், பொது வெளிகளெல்லாம் அந்த கொடியை ஏற்றுகிறார்கள். அதுல வந்து அந்த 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 ஊர் காவல்துறையினர் கூட அந்த கொடியை அணிந்து கொள்கிறார்கள். அப்படி ஒரு ஒரு மொழி உணர்வு, இன உணர்வு இன உணர்வின் அடையாளமாக அந்த கொடியை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அப்படியான ஒரு கொடியை நாம் உருவாக்கி அந்த கொடியை முன்னிலைப்படுத்தி அவரவர் கட்சி கொடியும் அமைப்பு கொடிகளும் வைத்துக் கொள்வது எந்த தவறும் இல்லை. ஆனால் எல்லா அமைப்பு கொடிகளும் கட்சி கொடிகளும் மொழி நம்ம தமிழ் மொழிக்கான கொடியின் பின்ன பின்னால் இருந்து செயல்பட வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நாம் எல்லோரும் வந்து அணிதிரள்வதற்கு இது ஒரு ஒரு ஒருங்கிணைப்பாக இந்த இந்த கொடி செயல்படும் என்ற வகையில் ஒரு கொடியை நாம் எல்லோரும் கலந்து பேசி ஒரு பொதுவான ஒரு தமிழ் கொடியை உருவாக்க வேண்டும் என்கின்ற பரிந்துரையை நான் இங்கு செய்கிறேன். அதற்கு பின்னால் நாம் வந்து ஒரு மொழியுரிமைக்கான ஒரு பாடல், ஒரு தீம், ஒரு தேசிய கீதம் போலவோ ஏதோ ஒரு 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 பாடலை ஒன்று நாம் உருவாக்க வேண்டும். அந்த பாடல் வந்து நம்மளுடைய இன உணர்வை, நம்மளுடைய மொழி உணர்வை தூண்டும் விதமாக, எல்லோரும் ஒருங்கிணைக்கும் விதமாக ஒரு தமிழ் தேசிய பாடலை ஒன்று உருவாக்கி அதற்கு இசையமைத்து அதை பொது தளங்களில், யூடியூப், ஃபேஸ்புக் போன்ற தளங்கள் எல்லாத்தையும் பரப்ப வேண்டும். இதற்கான முயற்சியில் நாங்களும் ஈடுபடுவோம். நீங்களும் உங்களுடைய பரிந்துரைகளை வழங்கலாம். எல்லோரும் சேர்ந்தும் அந்த செயலை செய்யலாம் என்கின்ற பரிந்துரையை வைக்கிறேன்.